அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து ஒரு மெட்டீரியல், ஒரு காட்டன் டாப்போட கட்டிங் தாங்க இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். பேண்ட் வந்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாங்க. நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தா ரொம்ப ஈஸியா ரொம்ப சுலபமான முறையில உங்களுக்கு வந்து இந்த ஒரு 36 இன்ச்சு பாடி சுற்றளவுள்ள ஒரு சுடிதார் டாப்போட கட்டிங் உங்களுக்கு ரொம்ப சுலபமான முறையில நான் போட்டு காமிக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் வந்துங்க 2 மீட்டர் சுடிதாருக்கு வந்து எப்பவுமே 2 மீட்டர் லைனிங் வந்து நம்ம எடுத்துக்கோங்க. லைனிங்கை வந்து ரெண்டா மடிச்சு மடிச்ச பகுதி எண்ணெயை பார்த்த மாதிரி இந்த மாதிரி ஓப்பன் 4 கிளாத் வருங்க. அது வந்து ஆப்போசிட் சைடில் உங்களை பார்த்த மாதிரி. இப்போ நான் வந்து அயன் பண்ணியே போட்டு வச்சிருக்கேங்க. ஏன்னா இது வந்து காட்டன், அயன் பண்ணி நம்ம கட் பண்ணும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சுருக்கு சுருக்கு இல்லாமல் நீட்டாக வருங்க. ஈஸியான முறையில் எப்படி கட் பண்ணலாங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. 36 இன்ச்சு பாடி சுற்றளவுள்ள சுடிதார் டாப். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஷோல்டர் ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/2 இன்ச்சு விட்டுக்கிறேங்க. ஏன்னா இங்க வந்து எனக்கு ஒரே சமமாக தான் நேராக தான் இருக்கு. ரா எட்ஜஸ் இல்லாதனால ஷோல்டர் கிட்ட விட்டுட்டு ரெடி அளவு வந்து இங்க ஒரு கோடு வச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ 36 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு வந்து கழுத்தோட அகலம் வந்து நான் 3 வைக்கிறேங்க. தையலுக்கும் சேர்த்தி தாங்க. இதுல வந்து நான் கேன்வாஸ் வச்சு திருப்ப போறேன். அதனால 3 இன்ச்சு விட்டுக்கிறேங்க. ஷோல்டரும் 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அகலம் ஷோல்டர் அகலம் 3, அதே மாதிரி தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சுங்க. இப்போ வந்து இந்த டாப்போட உயரம், என்னோட டாப்போட உயரம் வந்து நான் ரொம்ப ஹைட்டும் கிடையாதுங்க, ஷார்ட்டும் கிடையாது. என்னோட டாப்போட மெயின் பீஸோட ரெடி அளவு வந்து 38ங்க. 38னா நம்ம லைனிங்கை வந்து 2 இன்ச்சு கம்மியாக எடுக்கணும். அதனால இதில் வந்து நான் 36 எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து உள்ள நம்ம லைனிங் கொடுக்குறோம். இங்கே பாருங்க, இங்கேருந்து 1/2 இன்ச்சு மேலே கழிச்சிட்டு இங்கேருந்து கணக்கு வைக்கிறேன். 36 வைக்கிறேங்க. 36ல் ஒரு மார்க் பண்ணிட்டேங்க. கீழே வந்து மடிச்சடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. மொத்தம் வந்து 37 இன்ச்சுங்க. அதுக்கிட்ட ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேங்க. இதை வந்து நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்குங்க, அதுவும் கோடு போட்டு காமிச்சிடுறேன். ஆஃப் ஃபோல்டிங்ல ஒன்று, இன்னொரு ஆஃப் ஃபோல்டிங்ல ஒன்றுங்கும் போது இந்த 1 இன்ச்சு வந்து அதில் மைனஸ் ஆயிரும். இப்போ வந்து முன் கழுத்து பின் கழுத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாங்க. சுடிதாருங்கிறனால கொஞ்சம் இறக்கமாக போட்டால் நல்லா இருக்கும். பின் கழுத்து வந்து நான் ஒரு 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க.
இது ப்ளவுஸ்க்கு வந்து ஹாம்கோல் உயரம் வந்து 5.5 இல்லாட்டி 6 வைப்போங்க. சுடிதாருக்கு வந்து நம்ம அவ்வளோ ஃபிட்டாக போட மாட்டோம், கொஞ்சம் லூஸாக தான் போடுவோம். அதனால ஒரு அரை இன்ச்சு மட்டும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி 6.5 இன்ச்சு வந்து ஹாம்கோல் உயரம் வச்சுக்கிறேங்க. இங்கேருந்து 3.5 வச்சு இங்கேருந்து ஸ்ட்ரைட் லைன் ஹாம்கோல் உயரம் வந்து நான் வந்து 6.5 இன்ச்சு வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, டக்கு டக்குன்னு நம்ம கட் பண்ணிடலாம். ஹாம்கோல் உயரத்துக்கு வந்து பாக்ஸ் போட்டுட்டேங்க. இப்போ வந்து பாடி சுற்றளவு பார்த்துக்கலாங்க. என்னோட பாடி சுற்றளவு வந்து 36ங்க. 36ல பாதி 18. 18ல வந்து 2 இன்ச்சு கூட்டிக்கிறேங்க. சில பேர்த்துக்கு இந்த நெஞ்சு பகுதி வந்து அமுங்கின மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. டைட்டா இருந்தா அது அமுங்கின மாதிரி இருக்குங்க. அதுக்கான லூஸ் இல்லாதனால தான் அது அமுங்கின மாதிரி இருக்கு. நான் வந்து 2 இன்ச்சு கூட்டிக்கிறேங்க. இப்போ வந்து கொஞ்சம் உங்களுக்கு சத்து கம்மியா இருக்கும்னா நீங்க 1 இன்ச்சு கூட கூட்டிக்கலாம். நான் வந்து எனக்கு 2 இன்ச்சு கூட்டிக்கிறேங்க. 2 இன்ச்சு கூட்டும் போது 20 வருதுங்க. 20ல பாதி வந்து 10ங்க. 10 வந்து இங்க நான் மார்க் பண்ணிக்கிறேன். 10 வந்து இங்க மார்க் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்துங்க நம்ம வந்து செஸ்ட் அளவு மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இடுப்பளவு, அதுக்கப்புறம் வந்து நம்ம சீட்டோட அளவு. ஒரு சிம்பிள் விஷயம் சொல்றேங்க, டக்கு டக்குன்னு மார்க் பண்ணுங்க. நம்ம வந்து சுடிதாரோட 3 அளவுகள் வந்து டக்கு டக்குன்னு மார்க் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்களேன், இந்த இடத்துல நான் டேப்பை வைக்கிறேன். இந்த இடத்துல இருந்து ஒரு 20 இன்ச்சுக்கு இங்க ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கோடு ஒரு 20 இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டீங்களாங்க? இப்ப இந்த ஹாம்கோல் உயரத்துல இருந்து இந்த 20 இன்ச்சுக்கு ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட் பாருங்க. இப்படி டேப்பை வந்து ரெண்டா மடிச்சு வச்சீங்கன்னா மிட் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல வரும். இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்ப இந்த அளவுகளை எப்படி குறிக்கிறதுன்னு சொல்றேங்க. இங்க வந்து 10 வச்சிருக்கோமாங்க, இங்க வந்து 9 வைங்க. இப்ப வந்து நம்மலாம் லேடிஸ், நமக்கு மேரேஜ் ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்கும். அதனால லைட்டா வந்து நமக்கு தொப்பை போட்டிருக்கும். அதனால வந்து வயிறு வந்து நம்ம சுடிதார் போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் தெரியாம இருக்கணும்னா நம்ம இதுல இருந்து 1 இன்ச்சு வந்து குறைச்சி வச்சுக்கலாங்க. இதே காலேஜ் பிள்ளைங்களுக்கு தைக்கிற மாதிரி இருந்தா நீங்க 2 இன்ச்சு குறைச்சிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வயிறு இருக்காதுங்கிறனால நம்ம வந்து அளவா வளைவு கொடுத்து திருப்பிக்கலாம். நான் வந்து 10ல 1 இன்ச்சு குறைச்சு இங்க 9 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. 9 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்ப இந்த செஸ்ட்ல இருந்து இங்க வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் வைக்கணும். இங்க 10 வச்சனாங்க, கரெக்டா இந்த இடத்துல 11 வைக்கணும். சீட்டோட அளவு வந்து நமக்கு வந்து அப்பதான் ஃப்ரீ கிடைக்கும். இதே வந்து உங்களுக்கு சீட்டோட அளவு இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னா நீங்க செஸ்ட் அளவுல இருந்து 2 இன்ச்சு கூட்டிக்கோங்க. எனக்கு 1 இன்ச்சு தாராளமானதுங்க, அதனால 1 இன்ச்சு கூட்டிக்கிறேன். இங்க 10 வச்சேன், இடுப்பு பகுதிக்கு வந்து 1 இன்ச்சு குறைச்சேன், 9 வச்சேன். அதே மாதிரி இந்த செஸ்ட் அளவுல இருந்து 1 இன்ச்சு இங்க கூட்டிக்கிட்டேங்க. சீட் அளவுக்கு வந்து 1 இன்ச்சு கூட்டிக்கிட்டேனாங்க. இப்போ வந்து அழகா இந்த பெண்டை போட்டுக்கலாம். இப்போ ஸ்கேல் வச்சு போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். பாருங்க, இந்த இடத்துல இருந்து 20, இந்த ஹாம்கோல் இருந்து உயரம் வச்சீங்கன்னா 13. இப்போ வந்து நான் மீடியமான அளவுங்கிறனால 13ங்க. கொஞ்சம் உயரம் உங்களுக்கு ஜாஸ்தியா இருந்தா நீங்க 14.5 கூட 1 இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். ஹைட்டா இருந்தாங்கன்னா 14.5 கூட வச்சுக்கலாங்க. ஓகேங்களாங்க. இப்போ வந்து 3 அளவுமே நம்ம வந்து இது பண்ணியாச்சு. வெரி சிம்பிள் தாங்க. நான் தையலுக்கு வந்து இந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு விட்டுக்கிறேங்க. அவ்வளவுதாங்க, மூணே விஷயம் தாங்க. இப்போ வந்து இங்க வந்து 11 வச்சிருக்கோமாங்க. இங்க வந்து 11 வச்சிருக்கோம். அப்ப இங்க வந்து 12 வைக்கணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து கீழே வந்து அந்த கேவ் வந்து அழகா தெரியும். இதுல இருந்து 1 இன்ச்சு இங்க கூட்டிக்கணும், 12 வச்சுக்கணும். ஓகேங்களாங்க. இப்ப வந்து இதை இணைக்கிறதுக்கு ஸ்ட்ரெயிட்டா ஒரு லைன் போட்டுக்கிறேன். இங்க வந்து ஸ்டிச்சிங்க்கு போயிடும். இங்க வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி மடிப்போம். அதுக்கு வந்து கரெக்டா 1 இன்ச்சில மட்டும் நீங்க கோடு போடுங்க. அதிகமா விட்டோம்னா நமக்கு கிராஸ் அடிக்கும். மடிச்சு அடிக்கும் போது நம்ம வந்து ரொம்ப சிரமப்பட்டுருவோம். 1 இன்ச்சில கரெக்டா மார்க் பண்ணி நீங்க கோடு கிழிச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஃபோல்டிங்ல ஹாஃப் இன்ச்சு, ஒரு ஃபோல்டிங்ல ஹாஃப் இன்ச்சு, 1 இன்ச்சில வேலையே முடிஞ்சிரும். டாப்போட ஸ்லிட்டு பகுதி வந்து சூப்பரா நமக்கு ரெடி ஆயிருங்க. ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன மாறிடக்கூடாதுன்னு 1 இன்ச்சு நான் உங்களுக்கு அளந்தே நான் மார்க் பண்ணி காமிச்சுக்கிட்டேன். இது வந்து கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு, இது சைடு ஸ்லிட்டு மடிச்சு அடிக்கிறதுக்கு. இப்போ வந்து ஹாம்கோல் வளைவு எடுத்துக்கலாங்க. ஹாம்கோல் வளைவு வந்து ஒரு 1.25 இன்ச்சி, 1.25 இன்ச்சில வந்து ஹாம்கோல் வளைவு எடுத்துக்கலாம். சிம்பிளா வந்து இந்த ஸ்கேலை வச்சு இந்த ஹாம்கோல் வளைவு வந்து இப்படி போட்டுக்கிறேங்க. பாருங்க, இதுக்கு வந்து நான் கேன்வாஸ் கொடுத்து திருப்புறனால கழுத்து வந்து இப்ப நான் எதுவுமே பண்ணலைங்க, அப்படியே பிளாங்கா விட்டுருவோம். சரிங்களாங்க. அவ்வளோதாங்க. வெரி சிம்பிளா வந்து நம்ம ஒரு லைனிங் டாப் வந்து சூப்பரா வந்து கட் பண்ணியாச்சு.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து அர்க்கட் கொடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி இந்த பெண்டு கிட்டையும் அர்க்கட் வந்து ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இந்த ஸ்லிட் அடிப்போம் பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் அர்க்கட் வந்து பண்ணிக்கலாங்க. அப்போதான் ஒரு சேர ஸ்லிட்டு வந்து ஒன்று போல வருங்க. அர்க்கட் கொடுத்தாச்சு. அதே மாதிரி இங்கே மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஹர்கட்டு. இப்போ வந்து மடிப்பு பகுதிங்கிறனால இது ஃபோல்டிங்கில் இருக்குங்க. இதை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் தனியாக, பேக் தனியாக. இது வந்து பேக்குங்க 6 இன்ச்சு வச்சிருக்கேன். ஃப்ரண்ட் வந்து நான் ஒரு 5.5 வச்சுக்கிறேங்க. ரொம்ப இறக்கமாக போட வேண்டாம் அப்படிங்கிறனால 5.5 வச்சுக்கிறேங்க. இந்த அர்க்கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இங்கேருந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறேன். நம்ம கேன்வாஸில் வந்து நம்மளோட இதோட அளவுகளை வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாங்க. சும்மா ரஃபாக போட்டு காமிக்கணுங்கிறதுக்காண்டிங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம அதிலிருந்து குடஞ்சி கட் பண்ணிக்கலாம். அப்போதான் கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கும் நமக்கு. இந்த குடஞ்சி கட் பண்ணும் போதுங்க நமக்கு இந்த இடத்துல சுருக்கு வரும். அந்த சுருக்கை கட் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி இப்படி நான் மார்க் பண்ணுறேன் பாருங்களேன். பாருங்களேன், ஒரு 1/4 இன்ச்சு உள்ள தள்ளி அப்படியே இந்த இடத்துல ஒரு 1/2 இன்ச்சு. இப்போ வந்து இப்போ பாருங்களேன், உள்ள தள்ளி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஒரு பெண்டு மாதிரி கொடுத்துருக்கேன். இப்படி கொடுக்கும் போது நமக்கு ஃப்ரண்ட் சைடு வந்து சுருக்கு இல்லாமல் நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு அப்படியே நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே 1/4 இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படியே இங்கே வந்து ஒரு 1/2 இன்ச்சில் வந்து ஆம்கோல் வளைவை வந்து நம்ம வளைச்சி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு சுருக்கு வராமல் நீட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு சூப்பராக வந்து டாப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்லீவ் மட்டும் இப்போ நம்ம கட் பண்ணிடலாங்க.
சாரிங்க, ஃபோன் வரவுமே ஸ்லீவ் கட் பண்ண பார்ட்டை வந்து அப்படியே கட் ஆயிருச்சு. அதனால உங்களுக்கு நான் மறுபடியும் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேங்க. என்கிட்ட வேற கிளாத்தில் வந்து துணி இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். ஃபோல்டிங் பகுதி நம்மளே பார்த்த மாதிரி ஓப்பன் பகுதி ஆப்போசிட் சைடில் ஒன்று போல் நேராக வச்சுக்கிறேங்க. கீழே வந்து ரா எட்ஜஸ் வரனால அதை வந்து கட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இப்போ என்னோட ரா எட்ஜஸ் வரனால ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டுக்கிறேங்க. கை வந்து அடித்து திருப்புறத்துக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுக்கிறேங்க. நம்ம பார்டர் வேற வச்சு ஸ்டிச் பண்ணுவோம், அதனால ரொம்ப திக்னஸ் வேண்டாம். ஒரு அரை இன்ச்சுக்கு கொஞ்சோண்டு எச்சா. இது ரா எட்ஜஸ் கட் பண்ணுறதுக்கு, இது வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு. இப்போ இதில் இருந்து என்னோட கை உயரம் வந்து 6 மார்க் பண்ணிக்கிறேங்க. கை சுற்றளவும் வந்து எனக்கு 6 இன்ச்சு தாங்க வருது, அதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இங்கே 6 இன்ச்சி அங்கே, அப்போ நம்ம ஹாம்கோல் உயரம் வந்து 7.5 வரும். ஃபஸ்ட்டு 6 இன்ச்சில் ரெடி அளவு ஒன்று மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு அரை இன்ச்சி வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ 6 இன்ச்சி வந்து இங்கே வருது. அதோட ஒரு 1.5 இன்ச்சி ஹாம்கோலுக்கு கூட்டினோம்னா 1.5 வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாங்க. இது வந்து நமக்கு வெட்டுக்கு போயிருங்க, அதனால இதை மெயின் பண்ணிக்க வேண்டாம். ஓகேங்களாங்க. இப்போ இங்கே மேலே இருந்து ஒரு 3 இன்ச்சி வந்து மைனஸ் பண்ணுறேன் சைடு கை சைடு உயரத்துக்கு. அப்படியே இது ரெண்டையும் இணைச்சிக்கலாங்க. இப்போ 7.5 இன்ச்சி வந்து நமக்கு இங்கே ஸ்ட்ரைட்டாக வருது. ஓகே, ஸ்ட்ரைட்டாக இங்கே 7.5 இன்ச்சி வருது. இப்போ வந்து நம்ம ஹாம்கோல் வளைவு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸி. இந்த இடத்துல ஒரு 1.5 இன்ச்சில் ஒரு டாட் வச்சுட்டு இதில் இருந்து அப்படியே அவ்வளோதாங்க. Very simple. அப்புறம் தையலுக்கு இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கையோட உயரம் 6, கை சுற்றளவு 6, ஆம்கோல் அகலம் வந்து 7.5.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து ரெடி அளவு கிட்ட ஒரு அர்க்கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து மடிச்சடிப்போம். இங்கே ஒரு அர்க்கட், இங்கே ஒரு அர்க்கட். அப்புறம் வந்து இப்போ நம்ம வந்து குடஞ்சி வெட்டுவோங்க, அதையும் வெட்டிடலாம். இதிலிருந்து அப்படியே இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு கொண்டு வந்து அப்படியே மேலே இதை அப்படியே இணைச்சி விட்டுறலாங்க. நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி குடஞ்சி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி குடஞ்சி 1/4 இஞ்சியில் ஆரம்பித்து அரை இஞ்சி வரைக்கும் நல்லா குடஞ்சி அப்படியே இந்த இடத்துல வந்து இங்கே நிப்பாட்டிக்கணுங்க. அதுக்கு மேலே கட் பண்ணிடக்கூடாது. கட் பண்ணிட்டு இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தட்டி விட்டுறணும். அதை அப்படியே கட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நமக்கு கை வந்து தூக்கின மாதிரி ஆயிரும். இந்த பாயிண்ட் தெரியாத அளவுக்கு கட் பண்ணி இது வந்து வளைவு போல் கொஞ்சம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டோம்னா கை ஸ்லீவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அர்க்கட் பண்ணிக்கிறேன். இது வந்து உள்பகுதி. ஓகேங்க. இப்போ வந்து மெயின் கிளாத்தில் வந்து கட் பண்ணிக்கலாம். கை ஸ்லீவு மட்டும் பதிவாகாமல் விட்டுருச்சுங்க. நம்ம டாப்பு கட் பண்ணது போக மீதி கிளாத் இருக்குங்க. இது வந்து கைக்கு வந்து சரியா இருக்கு. இது வந்து அப்படியே நம்ம கைக்கு வந்து வச்சுக்கலாங்க. மெயின் கிளாத்துங்க. இதையுமே அயன் பண்ணி வச்சுட்டு எனக்கு கீழே வந்து பார்டர் வருதுங்க. அதனால மடிச்சடிக்கிறதுக்கு வந்து நான் துணி எதுவும் எக்ஸ்ட்ரா விடலைங்க. அந்த பார்டரை வந்து அப்படியே விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரிங்க. இது கொஞ்சம் வந்து மடிப்பெல்லாம் உள்ளே போய் இருந்துச்சுன்னா ஒரே ஈவனாக வச்சு சரி பண்ணிக்கிறேன்.
ஒரு 2 இன்ச்சி தள்ளி என்னோட லைனிங் பீஸை வந்து வச்சுக்கிறேங்க. கரெக்டாக இருக்குங்க. டாப்பு மெட்டீரியல் டாப் வந்து அப்படியே கரெக்டாக இருக்குது பாருங்களேன். இந்த எக்ஸ்ட்ராஸ்க்கு மட்டும்தான் அரை பகுதி போயிடும். அதை மட்டும் அப்படியே கொஞ்சம் கேப்பு விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நமக்கு லைனிங் கிளாத்து தாங்க அளவு, அதனால் கொஞ்சம் விட்டே கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து பேக் பீஸுங்க. இந்த கொடைஞ்சி வெட்டினது வந்து ஃப்ரண்ட் பீஸு. எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ வந்து ஸ்லீவ்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.